Hi friends, welcome to Social Team Padhu channel. இன்றைக்கி சூப்பரான ஒரு வீடியோவில் தான் உங்களை நான் பார்க்க போகிறேன். இந்த வீடியோ எதுக்கு நான் போடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சீமந்த ஃபங்க்ஷன் வந்து நடந்ததுங்க. அதில் வந்து பூவெல்லாம் வாங்கி கட்ட ஆரம்பித்தோம். ஆக்சுவலாக ஒற்றுமையாக எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு எங்கள் ஏரியா மக்கள் தாங்க ரொம்ப எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும், நல்லது கெட்டது எது நடந்தாலும் எங்கள் ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்துருவோம். எவ்வளோ ப்ராப்ளம்ஸ், என்னென்ன பேச்சு, என்ன இதுவாக இருந்தாலும், சண்டையாக இருந்தாலும், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஆர்கியூமெண்ட்ஸ் ஆயிரம் இருந்தாலும், ஒரு நல்ல விஷயம் நடக்குது அப்படின்னா அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்துருவாங்க. அது மாதிரி ஒரு கெட்டது அப்படின்னாலும் அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்துருவாங்க. அந்த யுனைட்டி பார்க்கும்போது லைஃப்பில் ஆயிரம் டெக்னாலஜி வந்தாலும் இதெல்லாம் வந்து மாற்ற முடியாத விஷயங்கள். அப்படி தான் உட்காந்து எல்லாரும் பூ கட்டணும். இந்த பூ கட்டுற வேலை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நேற்றுக்கு இல்லைங்க, காலங்காலமாக பூ கட்டுறது அப்படிங்கிறது ட்ரெடிஷ்னலாக நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயங்களில் ஒன்று. உங்கள் வீட்லேயும் அந்த மாதிரி இருக்கும் இல்லைங்களா? எல்லா பூவையும் வாங்கி கட்டணும். கனகாம்பரம், மல்லி, முல்லை, ரோஜா, சாமந்தி, இது எல்லாமே. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த மெஹந்தி, மருதாணி, இதெல்லாம் வந்து இப்போ ஒரு பிஸ்னஸாகவே ஆயிடுச்சு பார்த்தீங்களா? ஒரு கைக்கு இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு வாங்க ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு கைக்குன்னா எவ்வளோன்னு சொல்லிட்டு மெஹந்தி ஒரு ஃபங்க்ஷனாகவே வைக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு சிம்பிளான ஒரு கலைன்னு சொல்கிறத விட ஒரு ஆர்ட்டுனே நம்ம சொல்லலாம். இது ட்ரா பண்ணுறது, இதை வரைகிறது, இது கோனை பிடிச்சி அந்த டிசைனை போடுறது அப்படிங்கிறதுலாம் வந்து ஒரு பயங்கரமான கலை. நிறைய பேர் இதை வந்து ஃப்ரெண்ட்லியாகவும் பண்ணித்தராங்க, பிஸ்னஸாகவும் பண்ணித்தராங்க. இது வந்து ஒரு அன்னிக்கு ஒரு க நாத்தனார் அந்த மாதிரி அவங்க ஒருத்தரோட ஒருத்தர் கலந்து செஞ்சுக்கிறது தான் இந்த மெஹந்தி ஃபங்க்ஷன். இதில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன மனக்கசப்புகள் ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் மறைஞ்சு போயிடும். இந்த மாதிரி ஃபங்க்ஷன் அப்போது ஒருத்தரோட ஒருத்தர் சேர்ந்து நம்ம செஞ்சுக்கும் போது இங்கேயும் அது நமக்கு நல்லா கண்கூடாக தெரிஞ்சுது. அந்த பொண்ணோட கையில் இவங்க எந்த அளவுக்கு மெஹந்தி வச்சு தன்னுடைய கலை திறமையை காமிக்கிறாங்க பாருங்கள். வேறு லெவலில் அந்த மெஹந்தி இருந்தது. ஆனால் டைம் எடுத்ததுங்க, பொறுமையாக நிதானமாக. இதுக்கு thanks வந்து அந்த புள்ளத்தாச்சி பொண்ணுக்கு தான் கொடுக்கணும். அந்த பொண்ணு பொறுமையாக கையை காமிச்சது பாருங்கள். இடுப்பு வலி ஒரு பக்கம் இருந்தாலும் அழகாக காமிச்சது. எனக்கு எங்கள் ஜானுனுடைய சீமந்தத்துக்கு வச்ச அந்த தீம் மெஹந்தி தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. இந்த பேபி ஷவரை வச்சு அழகாக இது பண்ணியிருந்தாங்க. இங்கே பாருங்கள், அந்த பூ டிசைனை எவ்வளோ அழகாக கொண்டு வந்துட்டுருக்காங்க பாருங்கள் கையில். சூப்பராக இருக்குல்ல? ஆக்சுவலாக இந்த வீடியோ எடுத்தது யார் அப்படின்னா அருண் தான் எடுத்தான். நான் அருணுக்கு தான் thanks சொல்லணும். ஆக்சுவலாக இவ்வளோ பெரிய கேமராமேனை நான் பக்கத்துலேயே வச்சுருக்கேன், ஆனால் எனக்கு அது தெரியல. அவன்கிட்ட மொபைலை கொடுத்து விட்டுட்டேன், ஏய் தம்பி போய் எடுறா அப்படின்னு சொல்லிட்டு.
பூந்து விளையாடிட்டாங்க. அப்படியே என்ன சொல்கிறது, வளைச்சி வளைச்சி எடுப்பாங்க தெரியுமா? எங்கள் அருண் தான் வளைச்சி வளைச்சி எடுத்திருக்கான் அந்த எல்லாத்தையுமே. அன்றைக்கி ஃபுல் ஃபங்க்ஷன் முதல் நாள், அடுத்த நாள் எல்லாமே அருண் தான் வீடியோ எடுத்தது. பியூட்டிஃபுல்லாக எடுத்திருந்தான். ரெண்டு கையிலையும் மெஹந்தி. இந்த கையில் முதல்ல கிளியர் ஆகிடுச்சு. ஆக்சுவலாக என் ஃபோன் வந்து கொஞ்சம் மாற்றணும், அதனால் கொஞ்சம் உங்களுக்கு வீடியோ கிளாரிட்டி கொஞ்சம் கம்மியாக தெரியுது. பட் சூப்பராக பற்றி இருந்தது. நல்லா ரெட்டிஷாக இருந்தது இந்த பொண்ணோட கை. நலங்கு வைக்கும்போது பார்த்தேன், சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே முடிச்சுட்டு அடுத்த நாள் ஃபங்க்ஷன் அப்போ பார்த்தீங்கன்னா சீர் வச்சுட்டாங்க. பலகாரம் ஒவ்வொன்றும் பார்க்கும்போதே சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்தது. சீர்தட்டில் இருக்கிறதாச்சே, எப்படியும் நம்ம வீட்டுக்கு வரோம் அப்போ கொடுத்துக்கலான்னு இருந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ரொம்ப நல்லா இருந்தது அந்த சீர்தட்டை அவங்க வச்சுருந்தது. சிம்பிளாக அதே நேரத்தில் ரொம்ப அழகாக வச்சுருந்தாங்க எல்லா சீர்தட்டையும். நம்ம தான் ஸ்வீட் பைத்தியமாச்சே, மொத்தமாக எல்லா ஸ்வீட்டையும் ஒன்றா அங்கே பார்த்த உடனே கையும் வாயும் சும்மா இல்லை. ஓகே, கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருந்தாச்சு. அழகாக நலங்கு வச்ச உடனே வெத்தலை பாக்கு தாம்பூலம் எல்லாருக்கும் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கவர் பார்த்திங்கன்னா தேங்காய்க்கு பதிலாக ஒரு இந்த கவர் கொடுத்துருந்தாங்க. ஒரு டப்பா போட்டு பழம் வச்சு வளையல் வச்சு கொடுத்துருந்தாங்க. சாப்பாடு தான் பிரமாதம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான சமையல் தான் அன்றைக்கி. பிரிஞ்சி, பிரெட் அல்வா, கத்திரிக்காய் கிரேவி, ஆனியன் இதெல்லாம் தான் இருந்தது. வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.